புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க சார்?
இறைவன் அருள்ல நல்லா இருக்கும் மேம். ஸ்ரீ தர்ம சாஸ்தா பாஹிமாம், ஸ்ரீ சபரீசா பாஹிமாம், மாமலவாசா பாஹிமாம், ஸ்ரீமணிகண்டனே பாஹிமாம். இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்த ஆழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். சுவாமியே சரணமையப்பா. வணக்கம் மேம்.
சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா.
பொதுவாக வந்து பொதுவான கேள்விதான் சார். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கு. அப்படி சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய குணங்கள் என்ன? அவர் பண்ணக்கூடிய நல்லது, அதுக்கப்புறம் கெட்டது அப்படின்னு சொல்லலாமான்னு தெரியல, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், சனி அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சனீஸ்வரன்னு சொல்லலாம், சனீஸ்வரன்னு சொல்லலாம். இதில் சனீஸ்வரன் சொன்னால் தான் கரெக்டு, சனீஸ்வரன் சொன்னால் தவறு, அப்படியெல்லாம் இல்லை. ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம், கிரக அமைச்சர்னு சொல்லலாம். அப்போது இந்த சனி அப்படிங்கும்போது இந்த காலபுருஷ தத்துவம் ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் 10க்கும் 11க்கும் உரியவர் சனி பகவானே. அதே மாதிரி தொழிலுக்கும் லாபத்துக்கும் உரியவர் சனி பகவானே, ஆயுளுக்கு உரியவர் சனி பகவானே. மக்கள் செல்வனாக பல அரசியல்வாதிகள், சரிங்களா, அந்த எளியவர்களை போய் சென்றடையக்கூடிய மிகவும் பாப்புலராக இருக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கறதும் சனீஸ்வர பகவானே. தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பவர் சனீஸ்வர பகவானே. அப்படிங்கும்போது இது வந்து பாசிட்டிவ் சைடில். நெகட்டிவ் சைடில் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதெல்லாம் வந்து நல்லா கொடுக்கக்கூடிய அமைப்பு சில ஜாதகத்தில் அமைஞ்சிரும். அவங்களோட அமைப்பெல்லாம் உழைப்பால் உயர்ந்த உத்தமர்கள்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். சில அமைப்பில் வந்து அவர் கெடுதியை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு, அந்த ஜாதக அமைப்புக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகக்கூடிய அமைப்புகளும். இதில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சில பேருக்கு ஏழரை நாட்டு சனி வந்து மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். ஆனால் பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு டெஸ்டிங்காக கொடுத்துரும். டெஸ்டிங்னா சனீஸ்வர பகவானை பற்றி மட்டும் நான் உங்களுக்கு பணிவாக சொல்லணும்னா அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை கொடுப்பவர் தான் சனி பகவான். அப்போ அது கெட்டதுன்னு சொல்கிறத விட வாழ்க்கை பாடத்தை கொடுப்பவர் தான் சனி பகவான்னு அடியனோட கருத்து. அப்படிங்கும்போது அவர் ரொம்ப பெரிய பாடத்தை கொடுப்பார். இப்போ நீங்கள் ஒரு சொத்து மேலே ஆசையாக இருக்கீங்கன்னா சொத்தை பிடுங்கிடுவார். அதே மாதிரி உறவுகள் தான், ஐயோ என் புள்ள தான் சூப்பர், என் ஒய்ஃபு தான் சூப்பர், என் கணவர் தான் சூப்பர்னு யார் ஒருத்தர் நினைக்கிறாங்களோ அது எது அவங்களுக்கு அது இல்லையோ அதை இல்லாமல் ஆக்குவார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் வரக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய காலங்களில் சனி பகவான் கொடுப்பார். இதை நான் பாடம்னு சொல்லுவேன், சில பேர் நெகட்டிவ் சொல்லுவாங்க. தொழிலில் பெரிய உச்சாணியாக இருந்தாலும் ஜாதகத்தில் சனி பகவான் சரி இல்லை என்று சொன்னால் தொழிலில் ஒரு டெஸ்ட் பண்ணி காட்டிடுவார், வறுமையை கொடுப்பார், நோயை கொடுப்பார். இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வீட்டில் அழுக்கு நிறைய இருக்கோ, குப்பை குப்பையாக வீட்டில் சில பேர் வீட்டில் வச்சுருக்காங்கன்னா அதோட காரகத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானோட காரகத்துவம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானோட தன்மைகள் இருந்துட்டு இருக்குங்கிறது தான் யதார்த்த உண்மை என்பர்களே.
ஓகே சார், இப்போ ஓகே தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம், உங்க பேர் சொல்லுங்க.
பேர் வீரகுமார் மேடம்.
எந்த ஊர்ல இருந்து சார்?
தேனியில இருந்து மேடம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காக மேடம்.
உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
வயது 42 மேடம்.
ம்,
கன்னிராசி, அஸ்த நட்சத்திரம்,
லக்னம் சார்.
கும்பலக்கணம்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னவோ கேட்கலாம்.
வேலை வாய்ப்பு, உடம்பு முடியாமல் இருக்கு மேடம். திருமணம்.
காலை வணக்கம் வீரகுமார் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். நீங்கள் விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியது கௌமாரி அம்மன் வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மீச முறுக்குன தெய்வமும் அதே மாதிரி பலபந்தி படையலில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு உங்களுக்கு உண்டு. அது குலதெய்வ வழிபாடு உண்டு. இன்றிலிருந்து டெய்லி முதல் காலையில் எந்திரிச்சு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு சிகப்பு கலர் துணியை எடுத்துட்டு நீங்கள் டெய்லி காசு எடுத்து வச்சுட்டே வாங்க. இப்போ இருக்கக்கூடியது சுயஜாதக ரீதியாக தடைகள் நிறைய இருக்கிறதா கணக்கில் வருது. அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வ வழிபாடை டெய்லி காலையில் சுவாமிக்கு பணம், முதல் பணம் எடுத்து வைக்கணும். பூக்காரர் பால்காரருக்கெல்லாம் கொடுக்காம இதை செஞ்சுட்டே வாங்க. ஒரு 48 நாள் தொடர்ந்து செய்யணும். இது தடை வரும். இதை மீறி நீங்கள் செஞ்சுட்டே வரும்போது இந்த காசெல்லாம் கொண்டு போய் உங்கள் குலதெய்வத்துக்கு ஏதாவது பொருளாக எடுத்து வைங்க. இதை நீங்கள் செய்ய செய்யவே நிறைய மாற்றங்கள் வரும். வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது குச்சனூர் போயிட்டு குச்சனூரில் போய் என்ன காப்பு சாத்திட்டு வாங்க. சனிக்கிழமையில போய் சாத்திட்டு வாங்க. இது பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகும். எளியவர்கள்னா நீங்கள் 10 ரூபா காசு வச்சுருந்தீங்கன்னா 1 ரூபா கூட காசு இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உதவிகள் செய்கிறீங்களோ நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும். திருமணத்துக்கு வந்து இப்போ நான் சொன்ன அந்த 48 நாள் பண்ணும்பொழுது கட்ட பொருத்தம் சம்பந்தமான வாய்ப்புகள் வரும். இதை செஞ்சுட்டு கூப்பிட்டு சொல்லுங்கள் சனிக்கிழமை. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி. சுவாமியே சரணம் ஐயப்பா.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம், உங்க பேரு? நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி.
Hello madam.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
E Praveena madam.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
இது அக்கா பொண்ணுக்காக.
அவங்க பேர் தான் பிரவீனாவா?
ஆமாம் மேடம்.
ஓகே, அவங்க வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
32 வயசு, ராசி கன்னி, லக்னம் சிம்மம், நட்சத்திரம் வந்து உத்திரம் 4ஆம் பாதம்.
ம் ம் சரி சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார் கிட்ட.
திருமணம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே போகுது.
ம்
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்குமா அவங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா சிவ அபிஷேகம். இப்போ அடுத்த வாரம் எடுத்துக்கின்னா வைக்கத்தஷ்டமின்னு சொல்லுவாங்க. வைக்கத்தஷ்டமின்னா மகாதேவ அஷ்டமின்னு சொல்லுவாங்க. அப்போ மகாதேவரேனா பரமேஸ்வரனே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் அடுத்த வாரம் சனிக்கிழமை. நீங்கள் என்ன பண்ணணும், அந்த வைக்கத்தஷ்டமியிலேருந்து எடுத்து விடாமல் ஒவ்வொரு அஷ்டமியில் நீங்கள் என்ன பண்ணணும்னா பரமேஸ்வரனை, கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் யாருன்னா நம்ம ஈசன் தான். அப்படிங்கும் போது மனசார நீங்கள் பரமேஸ்வரனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செஞ்சுட்டே வர்றதும், இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஒரு 6 அஷ்டமிகள் செய்யக்கூடிய அமைப்புகள் வரும் பொழுது நிறைய மாற்றத்தை வந்து மகாதேவர் கொடுப்பார். அதில் வந்து நீங்கள் விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா மகாதேவருக்கு அபிஷேகங்கள் பண்ணிட்டு வர்றதும் உங்கள் பொண்ணை பண்ண சொல்லலாம். இதில் வந்து சிவனை பார்த்தெல்லாம் பயப்படக்கூடாதுங்க. சிவனுக்கு அபிஷேகம் பண்ண பண்ணவே நிறைய நன்மைகள் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. ஒருவேளை பானலிங்கம் உங்களுக்கு இலவசமாக வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இலவசமாக பூஜை பண்ணி அன்புக்காக அனுப்புவோம். அதை அபிஷேகம் பண்ணிகிட்டே வர சொல்லுங்கள். இதை பண்ண பண்ணவே அவங்களுக்கு அந்த சோம்பேறித்தனமும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு சம்பந்தமான பிரச்சனையும் படக் படக்குன்னு பேசுவாங்க. இந்த மாதிரி இந்த அவங்களுக்கு தேவையற்ற விஷயங்கள் வந்து மகாதேவர் மாற்றுவாருங்கிறதா உண்மை அம்மா. நன்றி
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. இணைப்புல இருக்கீங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு?
என் பேர் கோமதி.
யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காக
உங்க வயது சொல்லுங்கம்மா, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
வயது 45.
40? சரிம்மா, ராசி, நட்சத்திரம், லக்னம்.
மிதுன ராசி.
ம் சொல்லுங்க. சரி, ஓகே, உங்க கேள்வி என்னவோ கேட்கலாமா?
மேடம், என் வீட்டில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு, சண்டை சச்சரவு.
அம்மா? ஓகே,
அம்மா. காலை வணக்கம்மா. அம்மா நீங்கள் கொஞ்சம் ஃபோன் கொஞ்சம் கரெக்டாக வச்சு பேசுங்க. என் அன்பு சகோதரியை
சொல்லுங்கள் சார்.
கொஞ்சம் கரெக்டாக ஃபோன் வச்சு பேசுங்கம்மா ப்ளீஸ்.
கேட்குது சார், சொல்லுங்கள்.
இல்லைம்மா, நீங்கள் கொஞ்சம் ஃபோனை கரெக்டாக வச்சு பேசுங்க. நீங்கள் பேசுகிறது பாதி கேட்க மாட்டேங்குதும்மா.
ஹலோ.
அம்மா நீங்கள் விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா ஒரு மஞ்சள் கலர் துணியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகிறதுக்கு வந்து மஞ்சள் கலர் துணியை எடுத்து வச்சுக்கோங்க. விடாமல் அதில் ஒரு மஞ்சள் கிழங்கு வைங்க. வச்சுட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் காசு 1 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ இதை எடுத்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 இதில் வந்து உங்களுக்கு முடிஞ்ச காசை எடுத்து வச்சு வைங்க. இது திருச்செந்தூர் முருகனை மனசார நினச்சி வச்சுக்கிட்டே வாங்கம்மா. உங்களுக்கு கைக்கு வர்றது வராமல் இருந்துட்டு இருக்கு. இந்த தடைகளை வந்து திருச்செந்தூர் முருகன் வந்து அகற்றுவார். இதை செய்யும் போது ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படிங்கிற மந்திரத்தை, மூல மந்திரத்தை சொல்லிட்டே வாங்க. அடுத்த தடவை பேசும்போது ஃபோனை சரியான முறையில் வச்சு பேசுங்கம்மா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி. சுவாமியே சரணம் ஐயப்பா.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு?
வணக்கங்கம்மா. லக்ஷ்மி பேசுகிறேன்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
என்னோட பையனுக்கோசரங்கம்மா.
பையனோட பேரு, வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஸ்ரீநாத், 25 வயசு.
ம். சரி.
அவர் சிஎம்ஏ பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அவர் மறுபடியும் படிப்புல வந்து முன்னேறணும், அதுக்கு என்ன செய்யணும், அதை வெற்றி அடையணும், அந்த படிப்பு முடிச்சுட்டு நல்லபடியா வரணும் அப்படிங்கிறதுக்கு என்னன்னு.
சரிம்மா, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மீனராசி,
ம்.
துலாம் லக்னம்.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம்.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம். இந்த ஏழரை நாட்டு சனி அப்படி இப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதெல்லாம் ரொம்ப பயப்படாதீங்க, சரியா? உங்கள் பையன் அடுத்த லெவலுக்கு முன்னேறுவார். விடாமல் நான் சொல்கிற மந்திரத்தை மனசார நினச்சிக்கணுமா. அந்த ஞானம் வர்றதுக்கு ஓம் சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பௌத்தமே சதா. சரஸ்வதியை, மகா சரஸ்வதியை மனசார நினச்சி டெய்லி வழிபாடுகள் செஞ்சுட்டே வர சொல்லுங்க. இது நீங்கள் செஞ்சுட்டு வர சொல்லுங்க. எப்பெல்லாம் நேர காலங்கள் கிடைக்குதோ குலதெய்வத்துக்கு வருஷத்துக்கு 3-4 தடவையாவது போகணுமா. இதை நீங்கள் விடாமல் செய்யணும். அதே மாதிரி பெருமாள் சம்மந்தப்பட்ட வழிபாட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் திங்கக்கிழமை திங்கக்கிழமை நீங்கள் நம்ம திருப்பதி வெங்கடாஜலபதியை நினச்சிட்டு நீங்கள் பணம் சேர்த்துட்டே வாங்க. அதுக்கு வரக்கூடிய காசை எடுத்து அதில் நீங்கள் ஸ்வர்ணம், ஏன்னா வெங்கடாஜலபதிக்கு எப்பயுமே ஸ்வர்ணம் பிடிக்கும், அதை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. மிகப்பெரிய உயரத்துக்கு வருவாருமா. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கம்மா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி
தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், தொடர்ந்து பேசலாம், உங்க பேர் சொல்லுங்க. இணைப்புல தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, திருச்சியிலேருந்து பரமேஸ்வரி பேசுகிறேங்க.
ஓகே, யாருக்கா கேக்குறீங்க?
என் பையனுக்காக பேசுகிறேங்க.
பையனோட பேர் சொல்லுங்க, வயது சொல்லுங்க, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
தம்பி பேர் விக்னேஸ்வரன், 22 வயசு.
கொஞ்சம் சத்தமா பேசுங்கம்மா, கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
தம்பி பேர் விக்னேஸ்வரன் மேம், 22 வயசு.
ம். ம்.
விருச்சிக ராசி, ரோஹிணி நட்சத்திரம்.
சரி, லக்னம்மா?
அவனுக்கு எப்படி இருக்கு மேம்? லக்னம் தெரியல மேம்.
சரி, ஓகே, உங்க கேள்வியை கேளுங்க.
ரொம்ப நேரம்
அம்மா. காலை வணக்கம்மா.
காலை.
அம்மா காலை வணக்கம்மா. அம்மா நீங்கள் விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியது நந்தீஸ்வரருக்கு பிரதோஷ காலங்களில் விடாமல் நீங்கள் வந்து பால் கொடுத்துட்டு வர்றது. பால்னா பசும்பால் கொடுத்துட்டு வாங்க. இந்த பிராண்டட் பால்லாம் வேண்டாம், பசும்பால் கொடுத்துட்டே வாங்கம்மா. அதே மாதிரி முடிஞ்சதுன்னா ஒரிஜினலான குங்குளியம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தனம். ஒரிஜினலான சந்தனம்னா அந்த 10 ரூபா வில்ல சொல்லலை, இது நீங்கள் கொடுத்துட்டே வாங்க. தேவையற்ற உறவுகளை விட்டு, தேவையற்ற உறவுகள்னா நட்பு என்ற பெயரால் அவர் தேவையில்லாத ஒரு மாயை உலகத்தில் இருப்பார். இது இந்த மாயையை விட்டு வெளியே வரார். எப்பெல்லாம் தோணுதோ நம்ம கபாலீஸ்வரரை விட்டுறாதீங்க, கபாலீஸ்வரர் கற்பகாம்பாலை விட்டுறாதீங்க. இன்னும் ஒரு 2 ஆண்டு காலங்கள் இப்படி தான் இருப்பார். அவர் எப்பயுமே லாவிஷாக தான் இருப்பார். லாவிஷானா தேவையற்ற விஷயங்களை போய் மாட்டிப்பார். இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர்கிட்ட போய் அவரோட சுயஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் மூலமாக பரிகாரங்கள் தெரிஞ்சுக்கோங்கம்மா. அதை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. இதை நீங்கள் பிரதோஷ காலங்கள் பண்ணும்போதே நிறைய மாற்றங்கள் வருமா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
அருண். அருண்.
ஓகேம்மா, வயது என்ன, ராசி, நட்சத்திரம், லக்னம் என்ன?
இது 29 மேடம்.
சரி.
இது ராசி வந்து மிதுன ராசி, மிருகசீரிட நட்சத்திரம்.
ம், சரி. லக்னம்?
லக்கணம் தெரியல மேடம்.
சரிம்மா, டிவி வால்யூம் குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு உங்க கேள்வியை கேளுங்க.
ஆ
உங்க கேள்வியை கேளுங்கம்மா.
ஆ சரிங்க.
ம், உங்க கேள்வியை கேளுங்க, தொடர்ந்து கேளுங்க, சீக்கிரமா கேளுங்க. அம்மா நீங்க டிவி பார்க்காதீங்க, தொடர்ந்து உங்க கேள்வியை கேளுங்க. ஓகே, நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. அவங்க தான் இணைப்புல இருக்காங்க.
சார்,
கேள்வியை கேளுங்க சார்.
விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், மணிகண்டன். நான் கொடைக்கானல்ல இருந்து பேசுறேன்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம்.
காலை வணக்கம் மணிகண்டன் சார். காலை வணக்கம் மணிகண்டன்.
சார், எனக்கு எப்படி லைஃப் இருக்குன்னு தெரியல சார். எனக்கு 45 வயசு ஆகுது.
சரிங்க சார், நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. நீங்கள் எப்பயுமே வந்து குறிஞ்சி ஆண்டவரை விடாதீங்க. குறிஞ்சி ஆண்டவர் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. இது நீங்கள் செய்ய செய்யவே குறிஞ்சி ஆண்டவரை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க.
Okay sir.
அதே மாதிரி அந்த இடத்துலையே நம்ம இதுலேயே நம்ம கொடைக்கானல்லையே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே கிடைக்கக்கூடிய பழங்களை வந்து முடியாதவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு தானங்கள் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ, குறிப்பாக சனிக்கிழமை கொடுங்க. அடுத்த வாரம் வந்து மகாதேவாஷ்டமி இருக்குது, முடிஞ்ச வரைக்கும் கொடுங்க. இதை நீங்கள் பண்ணும்போது நிறைய மாற்றம் வரும். இந்த கோவங்கள் அது உங்கள் நேச்சர் சார், அதனால ரொம்ப யோசிக்க வேணாம். குறிஞ்சி ஆண்டவரை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. திருச்செந்தூர் முருகனை வழிபட வழிபடவும் பழனி ஆண்டவரை வழிபட வழிபட நிறைவாக இருப்பீங்கய்யா. நன்றி
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க ஐயா.
ம், வணக்கம்மா, உங்க பேரு?
பேர் தில்லைக்கரசிங்க ஐயா.
யாருக்கா கேக்குறீங்க?
மகனுக்காக கேட்கணுங்க.
சரி, வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மகராசி, திருவோண நட்சத்திரம்,
ம்,
சிம்ம லக்னம், 26 வயசு ஆகுதுங்க.
சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம். ம்
பையன் வந்து ஒழுக்கமாக இருக்கிறது இல்லைங்க, வேலைக்கு போக மாட்டேன்றாங்க, சேர்க்கை அதிகமாக இருக்குது, பாதை மாதிரி போகிற மாதிரி தெரியுதுங்க.
ம் ம்,
அம்மா.
கவலைப்படாதீங்கம்மா,
காலை வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா. அம்மா, நீங்கள் விடாமல் கால பைரவரை வழிபட்டுட்டே வாங்க. கால பைரவரை வழிபடும் பொழுது அரகஜான் கிடைக்கும். அது 10 ரூபாலேருந்து 20 ரூபாக்குள்ளே கிடைக்கும். நல்ல இதாக வாங்கணும்னா நல்ல கடையில் போய் வாங்குங்க. அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதை வந்து நீங்கள் அரகஜாவை எடுத்து நம்ம கால பைரவரோட பொற்பாதங்களில் வந்து சாத்திக்கிட்டே வாங்க. இந்த தீய விஷயங்கள் போகும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நட்பினால் வரக்கூடியதும் தீய பழக்கங்கள் உள்ள விஷயங்களை மாற்றி கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது என்னைக்காவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயாவது போகக்கூடிய இடங்கள்ல அடிபடக்கூடிய அமைப்புகள், சின்னதாக உடம்புலேருந்து காயங்கள் வரக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள் வரும். இதுதான் அறிகுறி. இந்த மாதிரி விஷயங்கள் என்னைக்கு வருதோ அன்னையிலேருந்து அவர் தன்னை உணர்ந்து வெளியே தேவையற்ற விஷயங்களை விட்டு வெளியே வரக்கூடிய அமைப்புகள் வரும். ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துக்கோங்க. இல்லை முறையாக கட்டணம் செலுத்த முடிஞ்சால் மட்டும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.
பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் அம்மா, நாங்கள் கடலூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறோங்க.
ம் சொல்லுங்கம்மா. யாருக்கா கேட்குறீங்கம்மா?
அப்பாவுக்காக கேட்கணுமா. துலா ராசி, சுவாதி நட்சத்திரம்.
ம் ம்
அப்பா ரொம்ப உடம்பு முடியாமல் நுரையீரல் பிரச்சனை, ஹார்ட் பிரச்சனை எல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க.
ஓகேம்மா,
அதுக்காக கேட்கணும்.
அம்மா காலை வணக்கம்மா.
கவலைப்படாதீங்க.
சொல்லுங்க.
அம்மா நீங்கள் விடாமல் தில்லை அம்பல நடராஜரை மனசார நினச்சிக்கோங்க.
வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு இன்னைக்கு சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்க.
சரி
உங்களுக்கு அன்புக்காக நம்ம வெளியே அதை வேற விலைக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம அன்புக்காக உங்களுக்கு இலவசமாக அனுப்பிச்சு தரோமா.
சரிங்க.
ஐயாவுக்கு அதை மனசார பூசிட்டே வாங்க. முடிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு நடராஜ பத்து தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிதான் நடராஜ பத்து சொல்லிட்டே வாங்க. சிவநாமங்களை எவ்வளோக்கு அவ்வளோ சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லதுமா. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. இதை செய்யும் பொழுதே நிறைய மாற்றங்கள் கிடைக்கட்டுமா. சிவனை விட்டுறாதீங்க. நான் அதை அர்த்தமாக தான் சொல்கிறேன். வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா நீங்கள் வந்து நடராஜரை ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்கம்மா. அந்த நான் கொடுக்கக்கூடிய அந்த பஸ்பத்தை எடுத்து அவர் திருநீர் மாதிரி நினச்சி வச்சுட்டே வாங்க. வாயில மட்டும் போட்டுறாதீங்க. திருநீராக நினச்சி சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சொல்லி அவர் பூசி விட்டுட்டே வாங்கம்மா. அவருக்கு எது நல்லதோ அது நடக்கட்டும்மா. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கங்க மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு?
பேர் கற்பகங்க.
ம்
பையனுக்காக கேட்குறேங்க மேடம்.
பையனோட பேரு, வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
நவநீத கிருஷ்ணனுங்க.
ம்
வயது 33ங்க.
சரி.
கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, மிதுன லக்னங்க மேடம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
திருமணத்துக்காக கேட்குறேங்க மேடம்.
ம்
அம்மா. காலை வணக்கம்மா.
காலை வணக்கங்க சார்.
வணக்கம்மா. உங்கள்கிட்ட பேசுகிறது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி உங்கள் ரொம்ப சந்தோஷமா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார்.
உங்கள் பிள்ளை ஆக்சுவலாக ரொம்ப குழந்த மாதிரி, சரிங்களா? அந்த பிள்ளை என்ன பண்ணுன்னா 10 நாளைக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசும், 10 நாள் கழித்து அதையே மாற்றி பேசும். அவரோட வயசுக்கும் அவரோட தோற்றத்துக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன பையன் மாதிரி இருப்பார். அவர் ஒரு குழந்தைத்தனமான பையன்மா. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இடையில போயிட்டு நாகர்கோயில் போயிட்டு வாங்க. நாகர்கோயில் போயிட்டு அங்கே வந்து நாகர் பூஜை பண்ணுவாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யுங்கம்மா. அவரோட நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் செய்யுங்க. இதை நீங்கள் ஒரு 3 தடவை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே அது ஒரு மாற்றங்கள் தெரியும். ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் பாருங்கள். சில தோஷங்கள் உள்ள ஜாதகம் அது. நீங்கள் ஜனனகால ஜாதகத்தை பாருங்கம்மா. கட்ட பொருத்தம் பார்க்காம சும்மா அந்த நட்சத்திர பொருத்தம் பார்க்குறேன், இந்த நட்சத்திரம் அப்படி இருக்கும், கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளும் இப்படிலாம் சொல்கிற ஜோசியத்தெல்லாம் போகாதீங்கம்மா. கட்ட பொருத்தத்தை பார்த்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணுங்க. சுய ஜாதகத்தை உங்க பிடிச்ச ஜோதிடரிடம் பாருங்க. முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம், உங்க பேருமா?
சாந்தி என் பேர்.
யாருக்கா கேக்குறீங்க?
என் தங்கச்சி பையனுக்காண்டி.
சரி, அவருடைய பேரு, வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
அவன் பேர் வந்து ஜெய் ஹரீஷ்.
ம்
மகர ராசி, திருவோண நட்சத்திரம், கன்னியா லக்னம்.
ம், சரி. என்ன வயதுமா?
32.
சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம் ஜெ.
அவனுக்கு எப்ப திருமணம் ஆகும்? எந்த பக்கம் இருந்து பொண்ணு வரும்?
அம்மா, இவரை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாள் கல்யாணம் ஆகாமல் இருந்ததே நல்லது, சரிங்களா? இப்போ கல்யாணம் ஆயிருந்ததுன்னா மன வாழ்க்கை வந்து அது ஒரு மாதிரி ஆயிருக்கும். அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். இடையில வந்து ஸ்ரீகாளஹஸ்திக்கு போயிட்டு வாங்க. ஸ்ரீகாளஹஸ்திக்கு போய் பரிகாரம்லாம் பண்ணக்கூடாது. அங்கே போயிட்டு ருத்ர இது பண்ணுங்க, ஜபம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் காலையில் 7 மணிக்கு 6 மணிக்கு ஒன்று பண்ணுவாங்க, 7 மணிக்கு ஒன்று பண்ணுவாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 7 மணிக்கு உள்ளதுக்கு நீங்கள் பண்ணிட்டு வாங்க, ருத்ராபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. இது நீங்கள் பண்ணும்போதே நிறைய மாற்றங்கள் வரும். திசையை பார்த்து கல்யாணம் செய்வதை விட கட்ட பொருத்தம் பார்த்து கல்யாணம் செய்வது மிக சிறந்ததம்மா. எனினும் நீங்கள் கேள்வி கேட்டதுனால வடக்கு திசை, அதாவது அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் இருக்கக்கூடிய பூர்வீக இடத்துலேருந்து வடக்கு திசை நோக்கியும் மேற்கு திசை நோக்கியும் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வருவாங்கம்மா. மற்றற்ற மகிழ்ச்சி. நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
பேர் வந்து கண்ணம்மா, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து பேசுகிறோம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க ஐயா?
எனக்காக தான்மா கேட்குறேன். ஒரு 15 வருஷமா வீட்டில் வருமானம் தங்கவே மாட்டேங்குது, தொடர்ச்சியாக செலவு இருந்துக்கிட்டே இருக்கு.
ஐயா உங்க சரி, உங்க ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
கடகராசி, ஆயிலி நட்சத்திரம், தனுசு லக்கணங்கம்மா.
வயதுங்க ஐயா?
வயது வந்து 37ங்கம்மா.
சரி, பேசலாம்.
காலை வணக்கம் சார்.
வணக்கங்க சார்.
அதாவது உங்களை பற்றி ஒரே வார்த்தையில் சிம்பிளாக சொல்லணும்னா ஹானஸ்ட் பர்சன், சரியா? நீங்கள் என்றைக்குமே இப்படியே இருங்க.
சரி.
அது பணம் நிற்கிது நிற்கலை, எப்பயுமே வந்து அப்படி தான் இருக்கீங்க, அப்படியே இருங்க. இது இப்படி இருக்கும்போதே நீங்கள் ஒரு வித்தியாசமான மனிதர். உங்களை ஒரு ஐடென்டிட்டி சொல்லணும்னா ஹானஸ்டான ரொம்ப ட்ரஸ்ட்வர்த்தியான பர்சன். இப்படியே இருங்க, மிகப்பெரிய மாற்றங்களை அடைவீர்கள். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. நல்ல ஒரு குருவை தேடி போங்க. நல்ல ஒரு குருவை தேடணும்னு நினைங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை மனதார சிவாலயத்துக்கு போயிட்டு உங்களுக்கு முடிஞ்சால் வில்வத்தால் அர்ச்சனை பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பார். அது குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. ஒரு குருவோட இதில் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்கய்யா. இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும்பொழுதே ஒரு 6 வியாழக்கிழமை நீங்கள் போகக்கூடிய காலங்களுக்குள்ளேயே நல்ல நிலைக்கு வருவீங்க. இதை பற்றிலாம் கவலைப்படாதீங்கய்யா. பொருளை விட அருள் ரொம்ப முக்கியம், அதை விட சுய ஒழுக்கம் ரொம்ப முக்கியம் ஐயா. நீங்கள் அப்படி ஒரு ஹானஸ்டான பர்சன், நீங்கள் நல்லா இருப்பீங்கய்யா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார் அழைத்தமைக்கு. சனி பகவானை பத்தி பேசும்போது அவருடைய குணாதிசயம்னு சொல்லும் போது கெட்டது பண்ண மாட்டாரு, கண்டிப்பா பாடம் சொல்லிக் கொடுப்பாரு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. அதை நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நேர்கள் கேட்டு அவங்களுடைய கேள்விகளுக்கு பொறுமையா பதில் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. ஒவ்வொரு வருடமும் பொருளாதார ரீதியாக சிரமப்படக்கூடிய அன்பர்கள் ஒருவேளை சபரிமலைக்கு நீங்கள் மாலை அணிந்து அதே மாதிரி சபரிமலைக்கு செல்லணும்னு ஆசைப்பட்டால், நான் சொல்கிறது வந்து ரொம்ப வசதியாக இருக்கிறவங்கள சொல்லலை, பொருளாதார ரீதியாக கஷ்டப்படக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்கன்னா கவலைப்பட வேணாம். அவங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டுட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த 48 நாளைக்கு பூஜை திங்ஸும், அதே மாதிரி நீங்கள் ஊருக்கு போகும்போது அடியே நாள் முடிஞ்ச உதவியை சபரிமலை யாத்திரைக்கு நம்ம வருஷ வருஷம் செய்கிற மாதிரி நம்ம செய்கிறோம் நண்பர்களே. ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தை, உங்களோட ஜனனகால ஜாதகத்தை எங்கிட்ட பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளி சனி ஞாயிறு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. செவ்வாய் புதன் வியாழன் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் அலுவலகம் இருக்குது. நேரடியாக வந்து சந்திக்கலாம், ஃபோன் அப்பாயின்மெண்ட்டும் எடுத்துக்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்ம Sree Tantric Astrology YouTube channel இல் நம்மளுடைய நேயர்களை நம்ம சந்திச்சுட்டு வரோம். தேவைப்பட்டால் அந்த லைவ் நிகழ்ச்சியும் பார்த்து கண்டு கழியுங்க நண்பர்களே. அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay Sethu Narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். சுவாமியே சரணமையப்பா.